திராவிடம் என்ற தத்துவம் வந்து இந்த மண்ணில் தமிழர்களை துண்டாடி அவர்களை ஆட்சி அதிகாரத்திற்கு வந்து தலைக்கு விடாமல் செய்து வடுகர்களும் நாயக்கர்களும் இந்த மண்ணில் கோலேச்சுவதற்காக கொண்டு வந்த ஒரு திறவுகோல் தான் வந்து திராவிடம் என்று புரிஞ்சுங்களா? சுதந்திரத்திற்கு பிறகு வந்து பார்த்துட்டீங்கன்னா சுப்ராயலு, பனகல் ராசன், சுப்ராயன், முனுசாமி நாயுடு, கூர்ம வெங்கடசெட்டி நாயுடு, அண்ணாதுரை, கருணாநிதி, தொடர்ந்து ஜெயலலிதா, இது கோபால்சாமி, இது வரைக்கும் வரைக்கும் ஏதாவது ஒரு தமிழர் தலைவர் இந்த மண்ணில் வந்து அதிகாரத்தில் இருந்தாருன்னு சொல்ல சொல்லுங்க பார்ப்போம். ஐயா கருணாநிதிக்கு அப்புறம் வந்து ஸ்டாலின், ஸ்டாலினுக்கு அப்புறம் வந்து உதயநிதி. ஏன் ஒரு தமிழர் கூட அந்த இடத்துல வந்து அதிகாரம் இல்லையா? இந்த மண் சார்ந்த மக்கள் யாருனாலும் இங்க வாழலாம், அதுல மாற்று கருத்து இல்லைங்க. இதே வைகோ வந்து கொக்கரிக்கலாம். திராவிடம் என்பது உங்களுக்குள்ள பல பிரச்சனைகள் இருக்கலாம். அதே நேரத்தில் தேர்தல் நேரத்தில் ஒற்றை வரியில் ஒரே நேர்கோட்டில் நிக்கணும். இங்க சில பேர் தமிழ் தேசியம் என்ற பெயர்ல வந்து பேசி வர்றாங்க. அதை நம்ம ஒரு பொழுதும் அனுமதிக்க கூடாது. அவங்களை அழித்துளிக்கணும்னு ஐயா வைகோ பேசினாரா பேசலையா? ஏன் தமிழ் தேசியம்னா ஏன் அவருக்கு அவ்வளவு கசக்குது? ஏன் தமிழ் தமிழர் என்று பேசியவங்க காட்டு மிராண்டி அயோக்கியர்கள் இன துரோகின்னு பேசினது யாரு? ஒரு தந்தை பெரியார் தானே, ராமசாமி நாயக்கர் தானே பேசினாரு. இதெல்லாம் என்னங்க இருக்குது?
தமிழக அரசே காவல்துறையே, தமிழக அரசே காவல்துறையே, தமிழக அரசே காவல்துறையே, தமிழக அரசே காவல்துறையே, கைது செய், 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 கைது செய். அமைதி பூங்காவாக திகழ்கின்ற, அமைதி பூங்காவாக திகழ்கின்ற தமிழகத்தில், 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 தமிழகத்தில் கலவரத்தை தூண்ட நினைக்கும், கலவரத்தை தூண்ட நினைக்கும், கலவரத்தை தூண்ட எண்ணும், கலவரத்தை தூண்ட எண்ணும் கைவர்களை கைது செய், கைவர்களை கைது செய். இமானுவேல் சேகரனாரை, இமானுவேல் சேகரனாரை அவமதித்த கயவர்களை, அவமதித்த கயவர்களை கைது செய், கைது செய், கைது செய், கைது செய். போராட்டம் இது போராட்டம், போராட்டம் இது போராட்டம். முதுகுளத்தூர் வட்டார, முதுகுளத்தூர் வட்டார சங்கங்கள் இணைத்து நடத்தும், சங்கங்கள் இணைத்து நடத்தும், சங்கங்கள் இணைத்து நடத்தும், சங்கங்கள் இணைத்து நடத்தும் அறவழி போராட்டம், அறவழி போராட்டம். வீர வணக்கம், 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 வீர வணக்கம். இமானுவேல் சேகரனாருக்கு, இமானுவேல் சேகரனாருக்கு, இமானுவேல் சேகரனாருக்கு, இமானுவேல் சேகரனாருக்கு வீர வணக்கம், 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 வீர வணக்கம். தமிழக அரசே காவல் தமிழக அரசே காவல்துறை, தமிழக அரசே காவல்துறை, தமிழக அரசே காவல்துறை, நடவடிக்கை எடு, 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 நடவடிக்கை எடு. பொது அமைதிக்கு எதிராக, பொது அமைதிக்கு எதிராக கலவரத்தை தூண்ட எண்ணும், கலவரத்தை தூண்ட எண்ணும் கயவர்கள் மீது நடவடிக்கை எடு, கயவர் மீது நடவடிக்கை எடு, கயவர்கள் மீது நடவடிக்கை எடு, கயவர் மீது நடவடிக்கை எடு. அஞ்ச மாட்டோம், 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 அஞ்ச மாட்டோம். பசி என்றால் ஏர் பிடித்தோம், பசி என்றால் ஏர் பிடித்தோம், பகை என்றால் வாள் பிடித்தோம், பகை என்றால் வாள் பிடித்தோம். யாருக்கும் நாங்கள் அஞ்ச மாட்டோம், யாருக்கும் நாங்கள் அஞ்ச மாட்டோம், யாருக்கும் நாங்கள் அஞ்ச மாட்டோம், யாருக்கும் நாங்கள் அஞ்ச மாட்டோம். போராட்டம் இது போராட்டம். தமிழக அரசே காவல்துறையே, தமிழக அரசே காவல்துறையே, தமிழக அரசே காவல்துறையே, தமிழக அரசே காவல்துறையே, கைது செய், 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 கைது செய். அமைதி பூங்காவாக திகழ்கின்ற, அமைதி பூங்காவாக திகழ்கின்ற தமிழகத்தில், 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 தமிழகத்தில் கலவரத்தை தூண்ட நினைக்கும், கலவரத்தை தூண்ட நினைக்கும், கலவரத்தை தூண்ட எண்ணும், கலவரத்தை தூண்ட எண்ணும் கைவர்களை கைது செய், கைவர்களை கைது செய். இமானுவேல் சேகரனாரை, இமானுவேல் சேகரனாரை அவமதித்த கயவர்களை, அவமதித்த கயவர்களை கைது செய், கைது செய்,
கைது செய், கைது செய்.
போராட்டம் இது போராட்டம்,
போராட்டம் இது போராட்டம்.
முதுகுளத்தூர் வட்டார
முதுகுளத்தூர் வட்டார
சங்கங்கள் இணைத்து நடத்தும்,
சங்கங்கள் இணைந்து நடத்தும்,
சங்கங்கள் இணைத்து நடத்தும்,
சங்கங்கள் இணைந்து நடத்தும்
அற வழி போராட்டம்,
அறவழி போராட்டம்.
வீர வணக்கம், வீர வணக்கம்,
வீர வணக்கம், வீர வணக்கம்,
வீர வணக்கம், வீர வணக்கம்,
வீர வணக்கம், வீர வணக்கம்.
இமானுவேல் சேகரனாருக்கு,
இமானுவேல் சேகரனாருக்கு,
இமானுவேல் சேகரனாருக்கு,
இமானுவேல் சேகரனாருக்கு
வீர வணக்கம், வீர வணக்கம்,
வீர வணக்கம், வீர வணக்கம்,
வீர வணக்கம், வீர வணக்கம்,
வீர வணக்கம், வீர வணக்கம்.
தமிழக அரசே காவல்துறையே,
தமிழக அரசே காவல்துறை,
தமிழக அரசே காவல்துறையே,
தமிழக அரசே காவல்துறை,
நடவடிக்கை எடு, நடவடிக்கை எடு,
நடவடிக்கை எடு, நடவடிக்கை எடு,
நடவடிக்கை எடு, நடவடிக்கை எடு,
நடவடிக்கை எடு, நடவடிக்கை எடு.
பொது அமைதிக்கு எதிராக,
பொது அமைதிக்கு எதிராக
கலவரத்தை தூண்ட எண்ணும்,
கலவரத்தை தூண்ட எண்ணும்
கயவர்கள் மீது நடவடிக்கை எடு,
கயவர் மீது நடவடிக்கை எடு,
கயவர்கள் மீது நடவடிக்கை எடு,
கயவர் மீது நடவடிக்கை எடு.
அஞ்ச மாட்டோம், அஞ்ச மாட்டோம்,
அஞ்ச மாட்டோம், அஞ்ச மாட்டோம்,
அஞ்ச மாட்டோம், அஞ்ச மாட்டோம்,
அஞ்ச மாட்டோம், அஞ்ச மாட்டோம்.
பசி என்றால் ஏர் பிடித்தோம்,
பசி என்றால் ஏர் பிடித்தோம்,
பகை என்றால் வாள் பிடித்தோம்,
பகை என்றால் வாள் பிடித்தோம்.
யாருக்கும் நாங்கள் அஞ்ச மாட்டோம்,
யாருக்கும் நாங்கள் அஞ்ச மாட்டோம்,
யாருக்கும் நாங்கள் அஞ்ச மாட்டோம்,
யாருக்கும் நாங்கள் அஞ்ச மாட்டோம்.
போராட்டம் இது போராட்டம்.